ஜெய் வாசவி. வந்ததே வெள்ளிக்கிழமை அம்பாளின் பாதம் பணிவோமே. வந்ததே வெள்ளிக்கிழமை அம்பாளின் பாதம் பணிவோமே. வந்ததே வெள்ளிக்கிழமை. பார்மீது புகழ் கொண்ட வைசிய குலமாமணியே, பார்மீது புகழ் கொண்ட வைசிய குலமாமணியே, நின்னே சரணடைந்தோர்க்கு நீ அருள் நீ வாணி. வந்ததே வெள்ளிக்கிழமை அம்பாளின் பாதம் பணிவோமே. வந்ததே வெள்ளிக்கிழமை. பெணுகொண்ட நகரினில் வாழ்ந்த குசுமரின் செல்வகுமாரி, பெணுகொண்ட நகரினில் வாழ்ந்த குசுமரின் செல்வகுமாரி, மங்கையர் திலகமயானாய் மங்கள ஒளியுடன் திகழ்ந்தாய். வந்ததே வெள்ளிக்கிழமை அம்பாளின் பாதம் பணிவோமே. வந்ததே வெள்ளிக்கிழமை. சந்திர பிம்பம் போலே புன்னகை தவழும் முகமே, சந்திர பிம்பம் போலே புன்னகை தவழும் முகமே, நேர்மையாய் வாழ்ந்திட வந்தாய் குலப்பெருமையை காத்து நின்றாய். வந்ததே வெள்ளிக்கிழமை அம்பாளின் பாதம் பணிவோமே. வந்ததே வெள்ளிக்கிழமை. அனுதினம் செய்வார் பூஜை நலம் பெற யாவரும் கூடி. அனுதினம் செய்வார் பூஜை நலம் பெற யாவரும் கூடி. மனதில் அமைதி பெறவே மாநிலம் தோறும் புகழ. வந்ததே வெள்ளிக்கிழமை அம்பாளின் பாதம் பணிவோமே. வந்ததே வெள்ளிக்கிழமை, வந்ததே வெள்ளிக்கிழமை.